புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
குழந்தைய நான் கூப்பிட்டு வந்துருக்கேன், குழந்தை தான் என்ன கூப்பிட்டு வந்திருக்கு. சும்மா கேளுங்க, எங்கப்பா வந்தேன்?
எங்க எங்க வந்திருக்கீங்க பாப்பா நீங்க?
யாரை பார்க்க?
யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
சீமான்.
சீமான் பார்க்க வந்திருக்கீங்களா? ஏன் உங்களுக்கு சீமான் ரொம்ப பிடிக்குமா? இப்படி பாப்பீங்களா?
அண்ணா பேர் வச்சதுதான். பேர் என்ன சொல்லுமா? உன்னோட பேர் என்னம்மா?
வேலுநாச்சியாரா?
அண்ணன் பேர் வச்சது.
அண்ணன் பேரு?
அண்ணா சீமான் அண்ணன் பேர் வச்சது.
நீங்க சொல்லுங்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
எப்படி நான் பாக்குறீங்க? குழந்தைகளை தைரியமா கூட்டு வர முடியுதுங்களா?
வேற எங்கேயுமே எதுவுமே, அதாவது இப்போ ஒரு கூட்டத்துக்கு வரோம்னாக்கா நாங்களே சேர் எடுத்து போட்டு நாங்களே சேரை மறுபடியும் அடிச்சு வச்சுட்டு தண்ணி பாட்டில் வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் போறோம்னாக்கா கூட்டத்தை தான் அதே மாதிரி கட்டுப்படுத்துவாங்க. நாங்களே நின்று எல்லாருமே கட்டுப்படுத்துவோம், எல்லாமே இது பண்ணுவோம். பாக்கி எந்த கட்சியும் யாருமே எதுவுமே பண்ண முடியாது.
விஜயை பார்த்து பயப்படுதா நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சி பயப்படல, விஜய் தான் பயப்படுறாரு. என்ன பண்றது, அடுத்தது அண்ணன் என்ன பண்ண போறாரோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை முன்னெடுத்துட்டு அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு இப்ப தவிர வேற எதுவும்
ஆனா மக்கள் ஆதரவு விஜய் கிட்ட அதிகங்கிறாங்க.
இல்லைண்ணா, நானே விஜய் ரசிகர் தான். அதுக்கப்புறம் தான் சீமான் இயக்க ஆரம்பிச்சதுல இருந்து அப்படியே வந்துட்டு இருக்கோம். விஜய்க்கு அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது.
நீங்க விஜய் ரசிகரா இருக்கீங்க. இப்ப விஜய் இங்க வந்து பக்கம் போவீங்களா, போக மாட்டீங்களா?
ஏதோ எட்டி இருந்து பார்ப்போம், அவ்வளோ. ஏதோ வர்றாங்க, அவ்வளோ. வேற எல்லாம்
அண்ணன் பேர் வச்சதுதான். பேர் என்ன சொல்லுமா?
உன்னோட பேர் என்னம்மா?
வேலுநாச்சியாரா?
அண்ணன் பேர் வச்சது.
அண்ணன் பேரு?
அண்ணா சீமான் அண்ணன் பேர் வச்சது. அதனால வந்து தமிழ் தமிழ் பேர் இப்ப முழு மூச்சாக்க எல்லாருமே வைக்கிறாங்கனாக்கா அண்ணன் சீமான் அண்ணன் தான்.